ஏற்ற துணையை உனக்கு உண்டாக்குவேன். ஏன் ஆண்டவர் ஏற்ற துணையை கொடுத்தாரு? நீ சாகிற வரைக்கும் நீங்க ரெண்டு பேர் தான் துணை. இந்த துணை ஒருவருக்கு ஒருவர் பொறுப்பில் உண்மையா இருக்கும். உன்னை நம்பி ஒரு மனைவியை கற்றுக் கொடுக்கிறார், உங்களை நம்பி ஒரு கணவனை கற்றுக் கொடுக்கிறார். ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் செய்ய வேண்டிய கடமைகளை கட்டாயம் செய்ய வேண்டும் சாகிற வரைக்கும். லேலூயா, லேலூயா. நீ நிறைய குடும்பம் அதை புரிஞ்சு கொள்றது இல்லை. அதனாலதான் நீ குடும்பங்கள்ல சாட்சிக்கேடான காரியம். கணவன் ஒரு பக்கம் வழி தவறி போயிடுறாரு, மனைவி ஒரு பக்கம் வழி தவறி போகிறாங்க. தேவையில்லாத அநேக விதமான உலக காரியமெல்லாம் குடும்பத்துக்குள்ள வருவதுக்கு காரணம் என்ன? ஒருவர் ஒருவருடைய தேவைகளை புரிந்து கொள்வது இல்லை. ஒரு மிஷன் லைஃப் போல இன்னைக்கு வாழ ஆரம்பிச்சுட்டாங்க நிறைய பேர். நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களை சாட்சி இல்லாத காரணம் ஒருவருடைய ஒருவர் தேவைகளை புரிந்து கொள்ளாதது. நல்லா கவனிங்க. கர்த்தர் தேவையில்லாம ஒரு குடும்பத்தை என்ன செய்யல ஏற்பட, குடும்பம் என்கிற அமைப்பை உண்டாக்குனது யார் தான்? கர்த்தர். அப்ப கணவன் மனைவி உறவு இப்படிதான் இருக்கணும். அதே போல சகோதரிமார்களும் கணவன் எடுத்துட்டீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துக்குரிய பொருளாதார தேவைகளை யார் தான் செய்யணும்? இன்னைக்கு காலம் மாறி போச்சு, ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறோம். இது வந்து அடிஷனல், நல்லா புரிஞ்சுங்க, அடிஷனல். ஆனா உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, அந்த பொறுப்பை நாம் செய்யணும். தேவன் அதை விரும்புகிறார். குடும்பத்தினுடைய பொருளாதார தேவைகள், குடும்பத்தினுடைய எதிர்கால காரியங்கள், தன் மனைவி தன் பிள்ளைகளுடைய காரியங்களுக்காக பிரயாசப்படுவது பெற்றோருடைய கடமை. குறிப்பா அது கணவனுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பில் உண்மையா இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மார்களுக்கு தான் பிள்ளை என்ன படிக்குது, அந்த பிள்ளைகளுக்கு என்னைக்கு பர்த்டே வருது, அந்த பிள்ளைகளுக்கு என்னைக்கு எந்த எதுவுமே தெரியாது. பிள்ளைங்க ஏதாவது அப்பான்னு சொல்லிச்சுன்னா அம்மாட்ட பேசிக்க, எப்படி அது அவங்க டிபார்ட்மெண்ட். சில பிள்ளைங்களாம் அப்பாட்ட பேசவே நடுங்கும். ஐயோ அம்மா எதா இருந்தா நீ கேட்டு சொல்லுமா, இந்த மனுஷன்ட்ட யார் பேசுறது? ஏன்னா நம்ம நிறைய பேர் ஹிட்லராகவே வாழ்ந்து பழகிட்டோம். நிறைய பேருக்கு பிள்ளைகளுக்கு என்ன என்ன வயசு, சில பேர்ட்ட உங்க பிள்ளைக்கு என்ன வயசு, பையனை கேட்கறது ஒரு 12 இருக்குமில்ல உனக்கு அப்படின்னு. அவன் 15ன்னு சொன்னானா அதுதான் வயசு. ஒருவேளை இதெல்லாம் பாஸ், இதுதாங்க பொறுப்பு, இதுதான் பொறுப்பு. வெறும் பணம் பொருளாதாரம் சம்பாதிப்பது பொறுப்பு, அது மட்டுமே அல்ல, தன் குடும்பத்தினுடைய சகல காரியங்களையும். அதே போல சகோதரிமார்களும் வீட்டை அதாவது பொருளாதாரத்தை சம்பாதிப்பது யாருடையது? கணவன் வேலை. வீட்டை பராமரிக்கிறது யார் வேலை?
யார் வேலை? சகோதரி, நீங்க நீதி 31 வாசித்து பாருங்க, அது ஒரு அழகான அதிகாரம். ஒரு குடும்ப தலைவி எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அதாவது தன் கணவனுக்கு என்ன தேவை மனைவி அறிஞ்சிருக்கிறான். தன் கணவன் வெளியே போனா என்ன ட்ரெஸ் போடுவாரு, என்ன சாப்பிடுவாரு, எப்படி நடந்துக்குவாரு, அது தேவையெல்லாம் யார் செய்யணும்? மனைவி செய்யணும். தன் பிள்ளைகளுக்கு வெயில் காலம் வந்தா என்ன, எப்படி பிள்ளைகளை பராமரிக்கணும், மழை காலம் 31 அதிகாரம் அப்படிதான் சொல்லுது. அவர் ரெட்டு நல்ல உடுப்புகள் இருப்பதனால குளிரை குறித்து மழை குறித்து என்ன செய்ய மாட்டானா? பயப்பட மாட்டான். ஏன்னா அதுக்கான எல்லா ஆயத்தங்களை பண்ணி வைக்கிறான். வீட்டை பராமரிக்கிறாள். வீட்டை பராமரிக்கிற பொறுப்பு ஒவ்வொரு பெண்களுக்கும் உரியது. உன் பாளையம் சுத்தமாய் இருக்கிற பாளையங்கிறது நம்மையும் குறிக்கும், நம்ம வீட்டையும் குறிக்கும், நம்ம குடும்ப வாழ்க்கையும் குறிக்கும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? நம்ம வீட்டையும் சுத்தமா வைக்கணுங்க, நம்ம வீட்டை பராமரிக்கணும். இது பெண்களுடைய பொறுப்பு. இப்ப ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப புருஷனும் வேலைக்கு போறாரு, மனைவி, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வீட்டை என்ன செய்யணும்? பராமரிக்கணும். வீட்டுக்கு தேவைகளையும் சந்திக்கணும், வீட்டை சுத்தமாகவும் வைக்கணும். லேலூயா, லேலூயா. இதெல்லாம் முக்கியமா பாஸ்டர்? உண்மையாளுங்க. உன் பாளையம் சுத்தமா இருக்கணும். நீ நல்லா கவனிங்க. நீங்க படுக்கிற பெட்ரூம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க படுக்கும் பொழுது நீங்க படுக்கிற பெட்ரூம் சுத்தமா இருந்துச்சுன்னா நல்ல தூக்கமா இருக்கும், உங்களுடைய சொப்பனங்களும் மகிமையா இருக்கும். அதே கச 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 கசன்னு பெட்டை போட்டு படுங்களேன், தூக்கமும் வராது, தேவையில்லாத குழப்பங்கள். உங்க வீடு குப்பையா இருந்தா நம்ம மனசும் குப்பையா என்ன செய்திடும்? மாறிடும். அதனால கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு சாட்சி இருக்குங்க. கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா ஒரு சாட்சி இருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையானதை பராமரிப்பதிலையும் அதை நிர்வகிக்கிற பொறுப்பிலையும் நாம் உண்மையா இருக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? கணவன் மனைவி அந்த உறவு. அதே போல உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளை வளர்க்கிற பொறுப்புல நாம் உண்மையா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. பிள்ளைகளை வளர்க்கிற பொறுப்புல ஒரு வார்த்தை வாசிங்களேன். நீதிமொழி 22:6 வாசிங்க. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
வழியிலே அவனை
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய விதத்துல பிள்ளையை கொடுக்கிறது யாரு? கர்த்தர். என்னன்னு கொடுக்கிறாரு? ஒரு தேவபக்தர சந்ததி என்ன செய்வோம்? உருவாக்குவோம் நம்பிதான் பிள்ளையை கத்த கொடுத்தார். அந்த பிள்ளை கொடுத்து கத்த சொல்றாரு, உன் பிள்ளையானவனை நடக்க வேண்டிய விதத்துல நடத்து. அது பொறுப்பு நமக்கு இருக்குங்க. நம்ம பிள்ளைகளுக்கு உலக பிரகாரமான தேவைகளையும் நம்ம சந்திக்கணும், ஆவிக்குரிய தேவைகளையும் நாம் கரெக்ட் சரியான பொறுப்பில் அதை செய்து முடிக்கணும். அதாவது பிள்ளைகளை படிக்கிற காரியம், அந்த பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுக்கறது, ட்ரெஸ் கொடுக்கறது, உலக பிரகாரம் தேவையில்லை, அதுலயும் உண்மையா இருக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்ப்பதில், கர்த்தரை அறிகிற அறிவில வளர்ப்பதில், கர்த்தரை ஆராதிப்பதில், தெய்வ பக்தியோடு வளர்வதில், கர்த்தருக்கு பயந்து நடப்பதில், அதையும் நம்ம கற்றுக் கொடுத்து அதற்கான வழிகளை உருவாக்கி தரணும். பாஸ்டர் எனக்கு இந்த வசனத்தெல்லாம் பிள்ளை சொல்லிக் கொடுக்க தெரியாது, பரவாயில்ல. பிள்ளைகளை கர்த்தரோடு வாழ்வதற்கும் சபையோடு ஐக்கியப்படுவதற்கும் லீட் பண்ணணும் பிள்ளைகளை. நிறைய நேரம் என்ன செய்வோம் தெரியுங்களா? நம்ம அநேக கிறிஸ்தவ பெற்றோர் செய்யற காரியம், வாலிப வயசுல பிள்ளை தடுமாறுகிற வரைக்கும் அந்த பிள்ளைய சர்ச்சுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற எண்ணமே வராது. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு பிள்ளைங்க வரல, எழுப்பி பார்த்தேன் பாஸ்டர் தூங்கிட்டே இருக்கிறா, அதனால விட்டுட்டு வந்துட்டேன். ஒரு நாள் தானே லீவு. எப்போ? சின்ன பிள்ளை தான், 7 வயசு 8 வயசு தான், 10 வயசு 12 வயசு தான், இனி வாலிப வயசுக்கு வரல. அதை குறித்து ஒரு பொறுப்பு நமக்கு வர்றதில்லை. வேதத்தை பிள்ளைங்க வாசிக்குதா ஜெபிக்குதா அதை குறித்து யோசிக்க மாட்டோம். எப்ப யோசிப்போம்னா, அந்த வாலிப பிள்ளை வயசுல தடுமாறி, இந்த வாலிப வயசுல தடுமாறி பின்வாங்கி போகும்போதுதான் பாஸ்டர் சொல்லுவோம், பாஸ்டர் எப்படி ஆயிலும் சர்ச்சுக்குள்ள இழுத்துருங்க, எப்படி ஆயிலும் என்ன தூண்டில் போட்டா இழுக்க முடியும். நம்ம பொறுப்பில் நம்ம உண்மை இல்லைன்னா நாம நிச்சயமாய் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். இப்போ உங்களை நம்பி ஒரு பொருள் ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, இது பத்திரப்படுத்தி வைப்பான்றாங்க. நீங்க பத்திரப்படுத்தி வைக்காம நஷ்டப்படுத்திட்டீங்க. கொடுத்தவன் வந்து உங்களை கேட்பானா கேட்க மாட்டானா? நீங்க நஷ்டப்படுத்திட்டீங்கன்னா அதுக்கு நஷ்ட ஈடு செய்யணுமா செய்யக்கூடாதா? கட்டாயம் செய்ய வைப்பாங்க. அப்போ உங்களை நம்பி பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறாருன்னா அந்த பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு. பிள்ளையானவனை நடத்த வேண்டிய விதத்துல நடத்து. இந்த பிள்ளையை வளர்க்கிற பொறுப்புல யாருக்கு அதிக பொறுப்பு? கணவனுக்கா மனைவிக்கான ஒரு பட்டிமன்றம் வச்சோம் அப்படின்னா வேதத்தின்படி அதிகமான பொறுப்பு மனைவிக்கு உண்டு. அல்லேலூயா. 60% சகோதரிமார்கள். அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பொறுப்பு தான். ஆனா கொஞ்சம் அதிக பொறுப்பு யாருக்கு? சகோதரி. ஏன் அப்படின்னா 90% சகோதரிமார்கள் தான் அதிகமா பிள்ளையோடு என்ன செய்வோம், நேரத்தை செலவழிப்போம். 60% பொறுப்பு சகோதரிமார்களுக்குரியது. தான் பிள்ளை கர்த்தருக்குள் இருக்கா, பிள்ளைங்க ஜெபிக்கிறாங்களா? அதனால தான் பாருங்க, உலகத்துல உலக பிரகாரம் ஒரு பிள்ளை வழி தவறுச்சுன்னா அவங்க அம்மா வளர்த்த வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு. ஏன் அப்பா எங்க போனாரு அப்படின்னா உலகத்துக்கு தெரியும் அது முக்கிய பொறுப்பு யாருக்கு? ஒரு தாய். அப்போ நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதத்துல என்ன செய்யணுமா, அந்த பொறுப்பில உண்மையா இருக்கணும். பிள்ளைகளோட தேவையிலையும் சந்திக்கணும். ஆவிக்குரிய காரியங்கள் கணவன் மனைவியில உறவுல உண்மையா இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறனால பிள்ளையை வளர்க்கிற பொறுப்பிலே உண்மையா இருக்கணும். ஃபர்ஸ்ட் எனக்கு மேரேஜும் ஆகலை, எனக்கு பிள்ளைகள் இல்லை, நாங்களே வாலிப வயசு. உங்க பெற்றோருக்கு நீங்க அடங்கி நடக்க வேண்டிய அந்த பொறுப்புல உண்மையா இருக்கணும். அல்லேலூயா.